धीमतीं गोमतीं सदा स्मरणीय मुखम्बुजं, धीमतीं गोमतीं सदा स्मरणीयमुखम्बुजं गौराङ्गीं ज्ञानभासुरं प्रभजे चास्मन्मातरं, गौराङ्गीं ज्ञानभासुरं प्रभजे चास्मन्मातरं। वन्दे गुरुपदद्वन्द्वं ममाङ्मानसगोचरं रत्नशुक्लप्रभामिश्रम् अतर्क्यं त्रैपुरं महः। श्रीनाथादिगुरुत्रयं गणपतिं पीठत्रयं भैरवं सिद्धौघं वटुकत्रयं पदयुगं दूतीक्रमं मण्डलं वीरान्त्यष्टचतुष्कषष्ठिनवकं वीरावली पञ्चकं श्रीमन्मालिनी मन्त्रराजसहितं वन्दे குரோர் மண்டலம். என்று பூமாம்பா என்று சொல்லக்கூடிய கோமாம்பாவுடைய ஸ்மரண தினம், மாலைபக்ஷ புண்ணிய காலத்திலே பிரதம திதி. அவள் யார்? ஷியாமானந்த தயாம்புதோ அவகாஹ்ய ஸ்ருதிகிரே பரா வித்யா பிராப்தாமயா சா ஷியாமானந்தமயி ஜோதிஹி சதா ஹிருதி ஸ்புரதுமே வித்யா குரு தேவதா என்ற பிரார்த்தனையை ஷியாமானந்தருடைய திருவடியிலே வைத்தவள். ஷியாமானந்தர் என்கின்ற தயாம்புதியிலே, அந்த தயை என்னும் கடலிலே மூழ்கிய எனக்கு ஸ்ருதிகிரே பரா வித்யா பிராப்தா மயா, உயர்ந்ததான ஸ்ருதியின் முடிவிலே இருக்கின்ற உயர்ந்ததான ஸ்ரீவித்தை என்னால் அடையப்பட்டது. சா அந்த ஷியாமானந்தமயி ஜோதிஹி, அந்த உயர்ந்ததான ஷியாமானந்த ஜோதியானது சதா ஹிருதி ஸ்புரதுமே, அது என்னுடைய ஹிருதயத்திலே ஸ்புரிக்கட்டும். வித்யா குரு தேவதா, அந்த குரு தேவதையான ஷியாமானந்தர் என்னுள்ளே ஒளிரட்டும் என்ற பிரார்த்தனையை வைத்தவள். சதா குரு ஸ்மரணத்திலேயே வாழ்ந்தவள். குருநாதர் ஷியாமானந்தர் அவருக்கு அந்தேஷ்டி செய்யாமல் நான் ஒரு சிஷ்யாக இருப்பது சரியா என்ற நித்தியபடி தனக்குத்தானே அவள் கேள்வி கேட்ட வண்ணம் இருக்க, நம்முடைய அந்தராத்மாவிலே எழுகின்ற அனைத்து விதமான சுத்தமான காமனைகளை பூர்த்தி செய்வதிலே குருநாதர் தன்னிகரற்றவர். அதனால் அவருடைய நிர்யாணம் என்பது நமக்கு தெரியாமல் இருந்த காலம். அவ்வாறு இருக்க அதுக்கு கௌள சாத்தத்திலே விதிப்படி பரமானந்த தந்திர முறைப்படி அவர்களை நாம் அந்தேஷ்டி கிரையினாலே மண்டல மேளனம் செய்து அவர்களுக்கு மித்ரேசஷ்டீஷ உட்டீஷ பதவிகளை தருகின்றோம். அந்த கிரமத்திற்கு கங்கா தீரத்திலே இவர்கள் சஞ்சரித்த பொழுது ஹரித்வாரத்திலே உயர்ந்ததான மண்டன ஒரு பெரிய மண்டலத்துக்கு அதிகாரி சாக்த திலகம் ஒருவரை சந்திக்க, அவர் அதற்கென்னமா நாளை காலையிலே அனைத்தும் ஏற்பாடு செய்து விடலாம் என்ற உடனே தில்லியிலே தனக்கு தெரிந்தவருக்கு ஃபோன் பண்ணி அங்கிருந்து சில தொகையை பெற்று மற்ற அனைத்தும் அந்த மண்டல மிஷரை செய்துவிட்டார். அந்த மண்டலாதிபதியே மண்டலாதீஸ்வரே செய்துவிட்டார். உயர்ந்ததான சாக்த திலகங்கள் இருவர் அவர்களை வரித்து கங்கா தீரத்திலே விதிவத்தாக யதாவத்தாக அந்த மண்டல மேல ஸ்ராத்தாதிகளை 3 நாட்கள் செய்து அதற்குண்டான பிராயச்சித்தார்த்த ஜபங்களையெல்லாம் இருவருமாக கங்கா தீரத்திலே போட்டி போட்டுக்கொண்டு செய்ய, அந்த தீமதியானவள் உயர்ந்த ஞானம் பெற்றவள், அந்த நமக்கெல்லாம் கோமதி என்ற நாமகரணத்தினால் தெரிந்தவள், சதா ஸ்மரணீய முகாம்புஜா, அந்த குருநாதனை உயர்கதிக்கு மித்தேசஷ்டீஷ உட்டீஷ பதவிக்கு அனுப்பிவிட்டோம், இனி பிரதிவர்ஷிக கௌலஸ்ராத்தம் செய்ய இயலும் என்ற ஒரு திருப்தியினால் ஏற்பட்ட உயர்ந்ததான ஆனந்த அனுபவ அலைகளால் ஏற்பட்ட அந்த பிரகாசமான ஸ்ரீமுகம் அது கடைநாள் வரை அவருடைய திருமுகத்திலே நாம் கண்டுகளிக்க வேண்டிய விஷயமாக இருக்கின்றது. கனவிலும் எவருடைய திருமுகத்தை மறக்க இயலாதோ, எவர் இல்லை என்றால் நம் போன்ற சிறார்களும் ஸ்ரீவித்யாக்கிரமத்திலே உயர்கதியை அடைய இயலாதோ, எவருடைய ஆதேசத்தின் பேலே சிஷ்யவிற்த்தியே வேண்டாம் என்றிருந்த ஷியாமானந்தருடைய ஒரே வாரிசான சாக்த திலகோத்தமரான நம் குருநாதரை அவரிடம் சொல்லி நம் போன்றவர்களையும் இதிலே ஈர்த்து அதிலே அந்த சாமாம்புதி என்கின்ற தய நிறைந்த அந்த கடலே நம்மையும் ஒழுக வைத்து கௌராங்கி ஞானத்தினால் ஏற்படுகின்ற காந்தி, ஞான காந்தி, அது காந்திமத் பாசிதாங்கியாக அந்த ஞான காந்தியே உயர் ஒளியாக அவருடைய சாநித்திய விசேஷத்தை உத்தமாதிகாரிகளும் உணரும் விதமாக அமைந்திட அப்பேற்பட்ட பிரபஜே சாஸ்மத் மாதரம் பிரபஜே புவனேஷீம் என்று புவனேஸ்வரியை குறிப்பது போல் புவனபாலிகாவான அவருடைய கருணையினாலே அனைவர் நம் போன்ற அனைவருக்கும் அனைத்து விதமான காமனைகளும் சாதாரண லவலேசமான சிறு அபிலாஷையே ஆனாலும் அவர்கள் அதை போட்டி போட்டுக்கொண்டு கருணையினாலே அவை அனைத்தையும் செய்து அருளிய அந்த குருத்வந்தங்களை நாம் எவ்வாறு மறக்க இயலும்? பரதேவதையின் கிருபை பெறுவது இருக்கட்டும், குருநாதரின் கிருபை அந்த பிரவாகத்திலே நம்மை மூழ்கடித்து குருநாதர் ஸ்ரீபுரம் சென்ற அந்நன்னாளிலே மங்கள ஸ்நானம் செய்து ஸ்ரீவித்யா ஜனனம் செய்து சுபாசினி பூஜை செய்து கிரமேண மானோக திவ்யோக நாமங்களினாலே அவர்களை ஆவாகனம் செய்து உயர்கதியைக்கு அடைந்த அந்த குருநாதரை அந்தேஷ்டி துவாரா உத்தம கதிக்கு அனுப்பிய உயர்ந்த குரு தம்பதி குருத்வந்த்வங்கள் அவர்களை சரணென புகுங்கின்றேன். எவருடைய அருளினாலே நம் அனைவருக்கும் ஸ்ரீவித்யா கிரம ஞானமும் அந்த உயர்ந்ததான அவருடைய கருணையின் பிரவாகத்தினாலே குருமாமி சாஸ்திர சிகிச்சையை டாக்டர் ராகவன் அவர் இடத்திலே கற்று தெளிந்தார். அந்த டாக்டர் ராகவன் தான் மாமாவையும் மாமியும் தன் பிரேமையினாலே ஆட்படுத்தி அந்த தம்பதிகள், இது போன்ற தம்பதிகளை நீங்கள் உங்களுடைய மண்டலியிலே ஏற்படுத்த வேண்டும் என்று ஆணையிட்டனர். பிரேமையினால் ஆணையிட்டனர். அந்த பிரேமையினால் இடப்பட்ட ஆணையை மீற இயலாது சிஷ்யவத்தியே வேண்டாம் என்றிருந்த குருநாதருக்கு ஏகப்பட்ட சிஷ்யர்கள் இன்றளவும் கிடைத்ததற்கு காரணம் டாக்டர் ராகவன் தம்பதிகள். அதை தான் நினைக்கையிலே கூறுகின்றார். சாஸ்திர சிகித்சாம் ஏன கிருதாமே சாக்த ஜோதிர் உத்தீபிதா யாமயி புரோக்தம் பரா யக்ஞேஷ பட்டாரகேன தம்பாவயாமி ஹிருதி கௌலசாஸ்திரார்த்த பந்தும் என்று கூறுகின்றார். சாஸ்திர சிகிச்சா தந்திர மார்க்கத்திலே யாதொரு சாஸ்திரை விசாரம் ஏற்பட்டதோ, ஏன கிருதாமை எவரால் எனக்கு ஒரு டாக்டர் ராகவனிடம் ஏகாந்தத்திலே சென்றால் அவரே ஒரு கேள்வியை கேட்பார், பதில் தெரிந்தாலும் அவர் வாயினாலே அதை பெற வேண்டும் என்பதற்காக மௌனிகளாக சிஷ்யர்கள் இருக்க அவரே அதை ஆரம்பித்து விஸ்தாரமாக கூறி யாதொரு இடத்தில் எந்த ஒரு சந்தேகமும் ஏற்படாத வண்ணம் அதை பராமரித்து அந்த ஞானத்தை, உயர் ஞானத்தை, அந்த சாக்த ஜோதியை உத்தீபிதா யாமயி, அந்த சாஸ்திர விசாரத்தினால் ஏற்பட்ட ஞான ஜோதியை என்னிடத்திலே உத்தீபனம் செய்து வளர்த்து புரோக்தம்மையா யக்ஞேஷ பட்டாரகேன, அந்த யக்ஞேஷ பட்டாரகர் என்ற மகத்தான குருநாதர் என்னுள்ளே இதை ஏற்படுத்தி தம் பாவயாமிருதி கௌலசாஸ்திரார்த்த பந்தும், அப்பேற்பட்ட ஆத்மபந்துவான கௌலசாஸ்திரத்திற்கே ஆத்மபந்துவாக விளங்கிய இந்த டாக்டர் ராகவனை கொண்டாடி மகிழ்கின்றார்.
இதற்கெல்லாம் உற்ற காரணம் கல்பவ்ருக்ஷஸ்வரூபம் தம் ஆஸ்ருதானாம் சதாம் பரே ஞானமுக்தி பிரதாதாரம் லலிதானந்தம் வயம் நுமஹ. காமகோடி இருந்தாலும் அவற்றை பூர்த்தி செய்வதிலே கல்பவృక్షமாக இருப்பவர். ஆஸ்ரிதானாம் சதாம் பரே, உத்தமாதிகாரிகளான ஆசிரிதர்கள் விஷயத்திலே உயர் ஞானத்தை போதிப்பதிலே தன்னிகரற்றவர். 4 வார்த்தை பேசினாலும் அந்த 4 வார்த்தை வாழ்நாளிலே மறக்க இயலாத ஒரு வார்த்தைகளாக அனுபவத்தேன் நிறைந்ததான அந்த வார்த்தைகள் மனதிலே சென்று தைக்கும். அதனால் ஞானமுக்தி பிரதாதாரம், ஞானமும் முக்தியும், ஞானமும் பக்தியும், ஞானமும் சேவையும், ஞானமும் விஸ்வாசமும், ஞானமும் தீசக்தியும், ஞானமும் உயர்ந்த பிரேமையும் தரவல்லவரான பிரதாதாரம் லலிதானந்தம் வயம் நமஹ. லலிதானந்தநாதரை நாங்கள் நமஸ்கரிக்கின்றோம். எவருடைய கருணையினாலே நம் அனைவருக்கும் ஒரு சாஸ்திர சிகிச்சை விசாரம் ஏற்பட்டு அதிலே பிரவேசமும் ஏற்பட்டு சகல மந்திரசாஸ்திரங்களிலே உயர்ந்த ஞானமும் ஏற்பட்டு அந்த மந்திரசாஸ்திர வித்தை என்கின்ற பல்வேறு வழிகளிலே சென்று அவ்வனைத்தும் உயர்ஞான ஸ்வரூபமான குருபதத்வந்தம் ரத்னசுக்ல பிரபாமிஸ்ரம் என்கின்ற அந்த குருச்சரணத்திலே சென்று லயமடைகின்றன என்கின்ற ஞானத்தை போதித்த கௌராங்கியும் ஞானபாசுராம் பிரவஜே சாஸ்மன் மாதரம் என்று நாம் பெற்ற இந்த அனுபவத்தை குருச்சரணாரவிந்தங்களிலே சமர்ப்பித்து பிரவகித்து ஓடும் கங்கை போன்ற பெரும் நதிகளும் பின்னால் தன் பதியான சமுத்திரராஜனை சென்று அடையும் பொழுது அமைதியாக இருக்குமிடம் இடம் தெல்லாமல் சென்று அதிலே ஒடுங்குவது போல் குருச்சரணாரவிந்தங்களிலே உத்தமாதிகாரிகளான பக்தர்கள் தாம் அடங்கி ஒடுங்கி முதல் பிரதம தரிசனத்திலே எவ்வாறு தன்னை ஆட்கொண்டாரோ கடைநாளிலும் கடைமூச்சிலும் அனாயாசேன மரணம் வினா தைன்யேன ஜீவனம் தேஹிமே கிருபயா சம்போ துவயி பக்தி மச்சஞ்சலா என்ற பிரார்த்தனைக்கு செவிசைத்தவாறு போரும் இந்த இல்வாழ்க்கை, போரும் இந்த சம்சார பர்யட்டனம் என்கின்ற நிலை ஒரு சாதகனுக்கு ஏற்படும் பொழுது குரு சரணாரவிந்தங்கள் தன்பால் அவனை ஈர்த்து தன்னிடத்திலே லயப்படுத்துகின்றன என்ற உயர் ஞானத்தை தந்த கோமதி மாமா கோமாம்பாவையும் பூமாம்பாவையும் லலிதானந்தநாதரையும் ஸ்மரிக்கும் பாக்கியம் அவர்களாலே அவன் தாழ் வணங்கி அதை அவன் திருவடியிலேயே சமர்ப்பிக்கின்றோம். துவதீயம் அஸ்து கோவிந்தா துப்பியமேவ சமர்ப்பயே தேன துவதங்கிரி கமலே ரதிமேச்ச சாஸ்வதிம்.
லலிதானந்தநாத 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 சத்குருதேவா ஷியாமானந்த பிரிய ஷியாமானந்த பிரிய ஷியாமானந்த பிரிய சத்குருதேவா உமாம்பா சஹச்சர லலிதானந்த கோமாம்பா சஹச்சர சத்குருதேவா லலிதானந்தநாத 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 சத்குருதேவா. सद्गुरुनाथ महाराज की जय। भूमाम्बा माता की जय।